ஸ்ரீ குருப்யோ நமக. பதினெட்டு சித்தர்கள் பாதம் போற்றி, எனது குருநாதர்கள் பாதங்களை வணங்கி, எனது அன்னை முத்தாள பரமேஸ்வரியின் பாதத்தையும் வணங்கி, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் கடைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கண் திருஷ்டி நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு. இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு பதிவு தான். கேரளாக்களில் கடைகளில் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பதிவு. ஒரே ஒரு ஊதுபத்தி ஏற்றி வச்சா நம்மளோட கண் திருஷ்டியெல்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த பதிவுகளை வந்து பார்க்கலாம் என்ன அப்படிங்கிறத. அதுக்கு முன்னாடி நம்ம ருத்ரா யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் முதல் முதல்ல வர்றீங்கன்னா ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு வந்து சேரும். அதே போக இதே மாதிரி நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது என்ன ஊதுபத்தியை வச்சு ஏற்றுனா அது எப்படி கண் திருஷ்டி நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். எல்லாருக்கும் ஒரு கேள்விகள் வரும். ஊதுபத்தி தான் டெய்லி கடையில் ஏற்றுருவேன், அது எப்படி கண் திருஷ்டி நிவர்த்தி ஆகும் அப்படி சொல்லி கேட்கலாம். கேரளாவில் ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கேட்டேன். அப்போ என்ன சொன்னார் அப்படின்னா, என்ன ஊதுபத்தி எப்போ பார்த்தாலும் ஏற்றி வச்சுட்டே இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இது வந்து ரகசிய பதிவு, ரகசியம், எங்களுக்குள்ள ரகசியம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கும் சொல்லுங்கள், நாங்களும் தொழில் பார்க்குறோம், வியாபாரம் பார்க்குறோம், நிறையா இடங்களுக்கு போகிறோம் வரோம், ஒரு நாலு பேருக்கு தெரிஞ்சால் நல்லது நடக்கும்ல அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ஒரே ஒரு ஊதுபத்தி ஏற்றுனா, ஊதுபத்தி அமர அமர ஊதுபத்தி ஏற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம கடைக்கு வரக்கூடிய வியாபாரம் பார்க்குற இடத்துக்கு வரக்கூடிய ஆட்களோட மனநிலை எப்படின்னா, மனநிலை வந்து அந்த ஊதுபத்தியோட நறுமணத்தை நோக்கி தான் போகுமே தவிர நம்ம கடையை நோக்கி கண் திருஷ்டிகளை வந்து அண்ட விடாதான். அந்த ஊதுபத்தி ஸ்மெல்லு வந்து அவங்க மனசுக்குள்ளே மூக்கு வழியாக போய் அவங்க மைண்டில் ஸ்டோர் ஆகி அதை அந்த ஊதுபத்தியோட நறுமணத்தை தான் ஏற்றுக்கிற வைக்குமே தவிர மற்ற எதையுமே அவங்கள கவனிக்க விடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி கவனிக்காதனால நமக்கு கண் திருஷ்டி வராது. நம்ம கடையில் இவ்வளோ வியாபாரம் ஓடுது, அப்படி ஓடுது, இப்படி செய்யுது, இப்படி நடக்குது, அது நடக்குது, இது நடக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு பார்வைகள் வந்து படாது. அதற்காக எங்களுக்கு தெரிஞ்ச முறைகளை நாங்கள் பயன்படுத்தி இந்த மாதிரி கண் திருஷ்டியே படாத அளவுக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப எளிமையான பதிவு தான், நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருள் தான். அதை வச்சு அவங்க எப்படி அந்த கண் திருஷ்டியெல்லாம் நிவர்த்தி பண்ணுறாங்க அப்படின்றத வந்து தெளிவாக சொன்னாங்க. ஒருத்தனோட கண் பார்வை இருந்தாலே நம்ம எப்பேற்பட்ட விஷயத்தை வந்து மீண்டு வர முடியாது. அதற்காகவே கண் திருஷ்டி இருக்குது, அதை செய்யணும் இதை செய்யணும், பூதத்தை வாங்கி வைக்கணும், எலுமிச்சை மலை திருஷ்டி சுற்றி போடணும், அதை செய்யணும் இதை செய்யணும், வா வாரமான அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. முட்டை சுற்றி போடணும், தேங்காய் உடைக்கணும், பூசணிக்காய் சுற்றணும், திருஷ்டி சுற்றணும், சாம்பிராணி புகை போடணும், அது செய்யணும் இது செய்யணும் இப்படி சொல்லும்போது அதெல்லாம் ரொம்ப சிரமம். ஒரு சில பேரால் செய்ய முடியும், ஒரு சில பேரால் செய்ய முடியாது, ஒரு சில பேருக்கு அந்த அதற்கான தோதுகள் வந்து இருக்காது. அப்படியெல்லாம் இருக்குது. எளிமையாக ஒரே ஒரு பத்தி குச்சி, அந்த பத்தி குச்சி அமரும் பொழுது அமரும் பொழுது அதை ஏற்றி வைக்கும் பொழுது நம்ம கடைக்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸுக்கு அந்த நறுமண புகை, அதுவுமே நறுமணமாக இருக்கணுமா, அந்த நறுமணம் தான் நம்மளை வந்து ஈர்க்குமா. நீங்களே யோசித்து பாருங்கள், ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த நறுமணத்தோட ஸ்மெல் நம்ம மூக்கில் ஏறும் பொழுது அதோட நினைவுகள் மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த இடத்துக்குமே நம்ம நினைவுகள் போகாது. ஒரு கோவிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா கூட அங்கேயே அந்த நறுமணங்கள் இருக்கிற இடத்துல வந்து நம்ம எண்ண அலைகள் வந்து ஒரே நிலைப்படும். அப்படி இருக்கிறதுனால தான் நம்ம கோவிலுக்கு போகிறோம், நம்ம பிரார்த்தனை வைக்கிறோம், பலிக்குது. அதை தாந்திரீகமாக வியாபார ஸ்தலங்கள்லையும் எல்லா இடங்கள்லையுமே பயன்படுத்துகிறாங்க. நம்மளோட செயல்பாடுகளை வச்சு தான் எல்லாமே இருக்குது. அதனால் நம்ம வந்து எப்படி எப்படி எந்தெந்த விஷயங்களை பயன்படுத்தணுமோ அப்படி எப்படி பயன்படுத்திக்கிட்டாலே நமக்கு பாதி துன்பங்கள் வந்து விலகிடும். அது போக நறுமணம் இருக்கக்கூடிய இடங்களில் மகாலட்சுமி ரொம்ப வாசம் செய்வாள். அப்போது வியாபாரமும் பெருகுது, கண் திருஷ்டியும் நமக்கு நிவர்த்தி ஆகிடுது. சாதாரணமாக ஒரு பத்தி குச்சி ஏற்றி வைக்கிறதுனால கண் திருஷ்டியும் நிவர்த்தி ஆகிடுது. அப்படி ஒரு ஒரு விஷயங்களும் கேரளாவில் வந்து பயன்படுத்தி பயன்படுத்தி அதை அவங்க வந்து அந்த பொருளாதாரத்துலேயும் சரி எல்லாத்துலேயும் சரி முன்னேறுறாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை தான் நான் நமக்கு வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து சொன்னார், இந்த மாதிரி செய்யுங்க, உங்கள் வியாபார ஸ்தலத்துலேயோ நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய இடங்கள்லையோ உள்ளது ஜோதிடம் பார்க்கக்கூடிய இடங்களோ எங்கேனாலும் சரி ஆட்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்களுக்கு கண் திருஷ்டி வராமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு பத்தி குச்சி போதுமையான விஷயம். ஏன் அப்படின்னா அந்த நறுமணம் புகை வந்து நம்மளோட சக்கரங்கள் எல்லாத்தையுமே தூண்டி விட்டுட்டே தான் இருக்கும். அந்த சக்கரங்களை தூண்ட தூண்ட நமக்கு அந்த நினைவுகள் வந்து வராமல் நமக்கு நல்ல ஒரு செயல்களை ஏற்படுத்தி கொடுக்குன்னு இந்த பதிவை வந்து பயன்படுத்துங்க. இதை இந்த பதிவை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் நன்மை நடந்தால் நம் உங்களுக்கும் நல்லது தான். நன்றி.